முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரக்கூடிய 2022ஆம் ஆண்டு நடைபெற உள்ள காவலர் தேர்வுகளான எஸ்ஐ மற்றும் பிசிக்கு நேரடி வகுப்புகள் செகண்ட் பேட்ச் தொடங்க போது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வருகிற பிப்ரவரி 2ஆம் தேதியும் பிசிக்கு வருகிற பிப்ரவரி 3ஆம் தேதியும் நேரடி வகுப்புகள் தொடங்க போகுது. ஸோ அனைத்து பாடங்களுக்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். தங்கும் மற்றும் உணவு வசதியும் உண்டு. உங்களுக்கு இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395 அல்லது 7200400398. Thank you.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்று தேர்வு 3ற்கான தொகுப்பு வெளியீடு காவல்காரன் டெஸ்ட் சீரிஸ்னுடைய. ஸோ மாற்றம் தரும் ஏழு நெஞ்சே ஏழுன்ற ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து தொடங்கி போயிட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்று தேர்வு 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா 6வது வரலாறு மற்றும் பொருளாதாரம். ஸோ 6வது வரலாறு மற்றும் பொருளாதாரம் தேர்வு 3ற்கான முதல் பருவத்திலிருந்து மூன்றாம் பருவம் வரையும் புக்கில் என்னென்னலாம் இருக்கும் எல்லாமே கவர் ஆயிருக்கு. டாப் டு பாட்டம் இருக்கிறதுலே தமிழை விட ஹையஸ்ட் பேஜஸ் ஆஃப் மெட்டீரியல் இதுதான். 29 பேஜ் இருக்கு கிட்டத்தட்ட. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ச் பை இன்ச்சா என்னென்னலாம் படிக்கணுன்றதை முக்கியமாக கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ் எல்லாத்தையுமே வந்து வெல் ப்ரிப்பராக படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருப்போன்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், எஸ்ஐக்கு என்ன படிக்கணும், பிசிக்கு என்ன படிக்கணுன்றதை பற்றிலாம் நான் ஒரு வீடியோ கூட அப்புறமா போடுறேன். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இந்த மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வரலாறையும் பொருளாதாரத்தையும் நான் இணைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தினுடைய வைட்டேஜ் வந்து மிக மிக குறைவு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பொருளாதாரமே மிக மிக சொற்பமான பகுதி. அது மட்டும் இல்லாமல் 6வது புக்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே லெசன் தான் இருக்கு. ஸோ ஒரு வைட்டேஜ் கம்மியா இருக்குன்னா அதனுடைய கேள்வி அந்த வைட்டேஜ் இருக்கும்ல, அதுவும் டெஃபினட்டா கம்மியா தான் வரும். ஸோ வரலாறு இருந்தா அதிகப்படியான கேள்விகள் இடம்பெற போகுது தேர்வுக்கு. இதுதான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்கக்கூடிய க்ளூ. ஸோ வரலாறுல இருந்தா கேள்விகள் அதிகமாக வரப்போகுது, பொருளாதாரத்திலிருந்து கேள்விகள் கொஞ்சம் கம்மியா வரும். வராதுன்னே சொல்லல, கம்மியா வரும், அவ்வளவுதான். அது எவ்வளவு வரும்ன்றதை கொஸ்டின் பேப்பர் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முக்கியமான எல்லாத்தையுமே படிச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒன்லைனர்ஸ் மாதிரி தான் இருக்கு. நீ படிச்சனா ஈஸியா படிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இன்று மூன்றாவது நாள் உனக்கான தொகுப்பை நான் சொன்ன மாதிரி வெளியிட்டுட்டேன். நீங்களும் சொன்ன மாதிரி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ உங்களுடைய ஆதரவு அதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னேன். Question paper, Tamil question paper பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர் தான் டவுன்லோடே பண்ணியிருக்கீங்க. ஸோ நமக்கு இதை விட வேற வேலை இல்லைங்க படிக்கிறது தவிர. ஸோ சில ஒரு மோட்டிவேஷனலோட நான் வரேன். இன்னொரு SI TEST SERIES பேர் வேற சொல்லணும், இன்னும் நிறைய இருக்கு. ஸோ எல்லாத்தையோடையுமே வந்து உங்களை அடுத்து மீட் பண்றேன். ஸோ வந்து thank you. Material மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு. Thank you.